அத்தியாயம் ஐந்து. அங்கு மகளூரில் தந்தையிடம் தன் பிறப்பை கேட்டுக்கொண்டு இருந்தவள் திடீர் என எழுந்தாள். விறுவிறு என கோவிலை நோக்கி செல்ல ஆரம்பித்தாள். அம்மா, அப்பா, வினு அனைவரும் அவள் பின்னால் ஓடினர். சரியாக கோவிலை அடைந்தவள் சிலையின் அருகே சென்று சிலையின் இதயத்தை தொட்டாள். என்ன ஒரு ஆச்சரியம்! சிலையின் மார்பு பகுதி பிரிய ஆரம்பித்தது. உள்ளே ஒரு ஆணின் சிலை இருந்தது. அதாவது வெளியே இருந்து பார்த்தால் தாரகை தேவியின் இதயத்தில் அந்த ஆண் இருப்பது போல இருந்தது. பரமேஸ்வரன், பூவரசி, வினு அனைவரும் அதிர்ந்து விட்டனர். பூசாரி கூட தட்டை நழுவ விட்டார். அவர்கள் அனைவரும் வழி வழியாக அந்த ஊரில் இருப்பவர்கள். ஒருவருக்கும் இது தெரியாது, இந்த சிலையில் இப்படி ஒரு அதிசயம் இருப்பது. அந்த ஆணின் சிலையை தொட்டாள் தாரிகா. பேச ஆரம்பித்தாள். என்னை மறந்தாயோ ராஜனே? உன் பதிவிரதை நான் இருக்க அந்த மாங்கல்யத்தை அவள் கழுத்தில் கட்டுவாயோ? எழுந்து வா, எழுந்து வா ராஜனே, நம் இட்ட சபதத்தை நிறைவேற்ற வேண்டாமா? அவ்வளவுதான். இங்கு தன் கையில் இருந்த மாங்கல்யத்தை தூக்கி எறிந்தான் பிருத்விராஜ். அவன் கண்கள் சிவக்க ஆரம்பித்திருந்தது. அனைவரும் சோகக் கடலில் மூழ்கியிருந்த அந்த ராஜ்யத்தில் அந்த நேரத்தில் தான் அந்த அற்புதம் நடந்தது. பக்கத்தில் இருந்த அந்த ஆண் குழந்தையின் கையை இறுக்கமாக பிடித்தாள் நம் நாயகி. அவ்வளவுதான், அந்த குழந்தை வீறிட்டு அழ ஆரம்பித்தது. எல்லோரும் ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருக்கும் போதே இருவரும் கைகளை இணைத்தவாறே தன் தாயை தொட்டாள் அவள். மூச்சு திணறல் சிறிது நேரத்திலேயே சரியாக ஆரம்பித்தது. ராஜகுரு வரவழைக்கப்பட்டார். இருவரின் ஜாதகத்தையும் பார்த்தவர் இருவருக்கும் பெயர் வைத்தார். மகிழராஜன் கதம்பராணி மகளுக்கு தாரகை தேவி என்றும், வைத்தீஸ்வரன் மகிழினி மகனுக்கு பிருத்விராஜ் என்றும் பெயர் வைத்தனர். ராஜா மகிழராஜனை பார்த்து ராஜகுரு சொன்னது, இந்த ராஜ குடும்பத்துக்கு ஒரு வரம் இருந்தது. அதன்படி முன்னூறு வருடங்களுக்கு ஒரு முறை இந்த குடும்பத்தில் இந்த வம்சகுல தெய்வம் தாரகை தேவி மகளாக தெய்வ சக்திகள் நிறைந்த குழந்தையாக பிறப்பாள். அப்படி முன்னூறு ஆண்டுகளுக்கு பின் பிறந்தவள்தான் உன் மகள். உன் மகள் சிவனின் உருவமாக இருப்பவள் என்றால் அதற்கு சக்தி தரும் ஆற்றலாக இருப்பவன் பிருத்விராஜ். இருவரும் ஒருவர் இல்லாமற் மற்றவர் இல்லை. மகிழராஜனுக்கு சந்தோஷம் தாழவில்லை. ஊரே விழா கோலம் பூண்டிருந்தது. அனைத்து மக்கள், பிரபுக்கள், முனிவர்கள், தவசிகள் அனைவரும் வந்தனர் குழந்தைகளை வாழ்த்த. அப்பொழுது மிகவும் வயதான ஒரு பெண்மணி உள்ளே நுழைந்தார். அவர் அந்த ஊரின் கோவிலில் தான் இருபத்தி நான்கு மணி நேரமும் இருப்பார். யாரிடமும் பேச மாட்டார், எங்கும் செல்ல மாட்டார். அன்று அவர் வந்ததை கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். நேராக குழந்தைகளிடம் சென்றவர் இருவரின் கையையும் பிடித்தார். மகிழராஜனை நோக்கி பேச ஆரம்பித்தார்.
நம் கோவிலில் உள்ள என் தாய் உனக்கு மகளாக பிறந்துள்ளாள். ராஜனே, இருவரையும் கண்மணி போல வளர்த்துவிடு என்றவர் சிறிது நேரம் கழித்து மகாராணியை பார்த்து, நீ செய்ய போகும் ஒரு சத்தியம், அது உன் மகளை உன்னை விட்டு பிரிக்க இருக்கிறது. வேண்டாம், அதை செய்து விடாதே. பின் மீண்டும் குழந்தைகளின் அருகில் வந்து தாரகை தேவியின் கையை பிடித்து அழ ஆரம்பித்தார். வேண்டாம் தாயே, இதை போல ஒரு மரணம் கிடைக்கவா இப்பிறவி எடுத்தாய்? ஐயோ, என் தேவியின் நிலை இதுதானா என அழுது கொண்டே சென்று விட்டார். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை. வருடங்கள் கடந்தது. தாரகையும் பிருத்வியும் ஒரு நாளும் பிரியாமல் சுத்தி கொண்டு இருப்பர். தாரகை அரச மகள் என்றாலும் அவளுக்கு வைத்தியம் பார்ப்பதில் தான் ஆசை அதிகம். எனவே வைத்தீஸ்வரன் மருமகளுக்கு அனைத்து வைத்தியங்களையும் கற்றுக் கொடுத்தார். வைத்தீஸ்வரனுக்கும் மகிழினிக்கும் அவள் மிகவும் செல்லம். அவள் தொட்டவுடன் நிச்சயம் வியாதிகள் பறக்கும். அனைத்து ஊர்களிலும் இருந்து மக்கள் அவளிடம் வருவர். பிருத்வி வில், அம்பு, வாளேற்றம், குதிரையேற்றம் என அனைத்திலும் வல்லவனானான். வளர வளர இருவருக்குள்ளும் காதலும் வர ஆரம்பித்தது. இரு வீட்டாருக்கும் ஏற்கனவே சம்மதம் என்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தாரகை பிருத்வியின் விதி தன் விளையாட்டை ஆரம்பித்தது. அது தாரகையின் அம்மா கதம்பராணி ரூபத்தில் ஆரம்பித்தது. கதம்பராணிக்கு ஒரு அண்ணன் உண்டு. அவர்கள் விசால ராஜ்யத்தின் மன்னன். அவனுக்கு ஒரு மகன் உண்டு. அவன் பெயர் தண்டோகன். தண்டோகன் பிறப்பெடுத்ததே ஒரு துஷ்ட நாளில்தான். அவனுக்கு மற்றவர்கள் சிரித்தால் பிடிக்காது. கொடூரமாக துன்புறுத்துவது, அவர்கள் படும் வேதனையில் இன்பம் காண்பதுதான் அவன் வேலை. ஒரு நாள் ஒரு முனிவர் அவனிடம் கூறியதின் பேரில் பத்து வயதிலேயே ஒரு துர்முனிவரை சந்திக்க முற்பட்டான். பதினைந்து வருட தேடலுக்கு பிறகு அந்த துர்முனிவன் அவன் முன் தோன்றினான். என்ன வேண்டும் தண்டோகா? நான் நினைத்ததெல்லாம் எனக்கு கிடைக்க வேண்டும். அதீத சக்தி உள்ளவனாக நான் மாற வேண்டும். அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கடவுளை மீறிய சக்தி கிடையாது. ஆனாலும் உன் தவம் என்னை சிலிர்க்க செய்கிறது. நீ நினைத்ததையெல்லாம் அடைவாய். என் சக்திகள் முழுவதும் உனக்கு தருகிறேன். ஆனால் அந்த கடவுளை விட சக்திசாலி ஆக வேண்டும் என்றால் அந்த கடவுளின் மறு உருவமாக இருப்பவளை நீ திருமணம் செய்து அவளோடு ஒரு இரவாவது வாழ வேண்டும். அப்பொழுது அவள் சக்திகளும் உனக்கு வந்து சேரும். ஒன்றை மறக்காதே, கவனமாக ஆசைப்படு. உன் ஆசையே உன்னை அழிக்கும். சரி, ஆனால் கடவுளின் மறு உருவமாக இருப்பவள் எங்கிருப்பாள்?
உனக்கு மிகவும் நெருங்கிய உறவில் உள்ளாள். ஆனால் கவனம், உன் திருமணம் துஷ்ட சக்திகள் நிறைந்த சந்திர கிரகண நேரத்தில் நிகழ வேண்டும். அதே நேரத்தில் நீ அவளோடு சேரவும் வேண்டும். இதற்கு மேல் உன் கையில்
என சொல்லிவிட்டு மறைந்து விட்டான் அந்த துர்முனிவன். அதே நேரம் விசால ராஜ்யத்தில் கதம்பராணி தன் அண்ணனிடம் தன் மகள் தாரகையை அவர் மகன் தண்டோகனுக்கு திருமணம் செய்து வைப்பதாக வாக்கு கொடுத்து கொண்டிருந்தார். அதே நேரம் மகள ராஜ்யத்தில் கோவில் சந்நிதியில் கண்ணீரோடு நின்று இருந்தாள் தாரகை. கையில் இருந்த தாலியை எடுத்து தூக்கி வீசினான் பிருத்வி.
பிருத்வி,
ஐயோ என குரல்கள் ஆங்காங்கு கேட்டன. யாருக்கும் பதில் சொல்லாமல் வெளியே செல்ல ஆரம்பித்தான். அப்பொழுது பவ்யா,
டேய் பிருத்வி, எவ்வளோ தைரியம், கல்யாண மேடையில இருந்து என்னை அசிங்கப்படுத்துவ, உன்னை விட மாட்டேன்
என அவனது தாயை பிடித்து கழுத்தை நெரிக்க ஆரம்பித்தாள். அனைவரும் ஸ்தம்பித்தனர். வேகமாக அவள் அருகில் சென்றவன் அவள் கழுத்தை பிடித்து அப்படியே தூக்கினான். அவளுக்கு மூச்சடைத்தது. விடு, விடு என்ன, விடு.
இப்பிறவியில் என் தாரகையோடு நிச்சயம் இணைவேன் என அவள் சபதம் எடுத்துள்ளாள். அவளை விட்டு என்னை பிரிக்க நினைக்கும் எவராயினும் விடமாட்டேன். இது அனைவருக்கும் தான்
என கத்தி அவன் அப்படியே மயங்கினான். தனியாக கோவிலில் இருந்து வந்து கொண்டிருந்தாள் பிரவீனா. மீனு, தாரி, என்னடி, எதுக்கு இப்படி ஓடி வர? ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம். உன் கையில இருக்கிற அந்த தாயத்தை கழட்டு, அதுக்கு பதிலாக இதை கட்டு. நீ கட்டியிருக்கும் தாயத்தோட சக்திய அந்த தண்டோகம் முறியடிச்சிட்டான். சீக்கிரம். ஐயோ, அப்போ எனக்கு ஏதாவது ஆபத்து வருமாடி? அதெல்லாம் இல்லை, அதுதான் நான் ஓடி வந்தேன். இதை கட்டு. சற்றும் யோசிக்காமல் கயிற்றை கழட்டினாள் பிரவீனா. தாரி கொடுத்த கயிற்றை கையில் கட்டியவள், சரி வா போலாம், நீ போ, நான் இத கோயில போட்டுட்டு இப்ப வந்துடுறேன். சரி ஓகே. அவள் தெருவை தாண்டியதும் தன் உருவுக்கு வந்தான் அந்தகாரன். அவளை சீக்கிரம் வசியம் செய்யும் கயிற்றை அவள் கையில் கட்டிய திருப்தியில் குரூரமாக அவள் போன திசையை பார்த்து சிரித்தான். எரியும் அக்கினியில் அந்த தெய்வாம்சம் நிறைந்த பெண் யாரென கேட்டுக்கொண்டிருந்தான் தண்டோகன். அந்த அக்கினியில் தாரையின் முகம் தெரிந்தது. அவளை பார்த்தவுடன் அவள் சக்திகள் மறந்து அவள் அழகு அவனை இழுத்து விட்டது. செதுக்கி வைத்த சிற்பம் போல இருந்தாள். அவளை அவள் சக்திகளுக்கு இல்லை என்றாலும் அவளுடைய அழகுக்காகவே அவளை அடைய துடித்தன அவன் கரங்கள். விசாலபுரம் அரண்மனையில் கதம்பராணியின் மனதை கலைத்துக் கொண்டு இருந்தார் அவர் அண்ணன்.
உன் மகள் ஒரு ராஜகுமாரி, அவளை போய் ஒரு வைத்தியன் மகனுக்கு கொடுக்க நினைக்கிறாய்? உன் கணவனுக்கு பின் உன் மகன் தாரகையின் தம்பி அரசாழுவான். உன் மகள் வெறும் வைத்தியன் மருமகளாகத்தான் இருப்பாள். இதற்குத்தான் தவம் இருந்து பெற்றாயோ?
இல்லை அண்ணா, இது என் கணவன் முடிவு. நான் கூற ஒன்றும் இல்லையே. மேலும் தாரகையும் பிருத்வியும் காதலிக்கின்றனர்.
இது பருவக்கோளாறுதான். திருமணம் நடந்த பின்னர் எல்லாம் மாறிவிடும். என் மகனை திருமணம் செய்தால் எனக்கு பின் உன் மகள்தான் அரசாளுவாள்.
ஆனால் அண்ணா, தண்டோகன் அவனை பற்றி கேள்விப்படும் விஷயம் சரியல்லவே?
அட, அதுவும் வயது பருவம். திருமணம் செய்து வைத்தால் எல்லாம் சரியாக ஆகிவிடும். என் மகன் அரசாள பிறந்தவன். மேலும் உன் மகள் என்றால் அவனுக்கு உயிர். நீ சொல், உன் முடிவு என்ன?
அண்ணா, அந்த பிருத்விராஜன்?
அவனெல்லாம் என் மகன் முன் கால் தூசி. <laughs>
சரி அண்ணா, நான் அவரிடம் பேசி சொல்கிறேன்.
நீ அவரிடம் சொன்னதும் அவர் சரி சொல்ல மாட்டாரம்மா. எனக்கு என் தங்கை முக்கியம் போல அவருக்கு அவர் தங்கைதானே முக்கியம்.
ஆமாம் அண்ணா, தங்கை தான் அவர் உலகம்.
இப்போது சொல், அவள் உன் மகளும் தானே?
போட்ட பந்து சரியாக வேலை செய்தது. சற்றும் யோசிக்காமல், சரி அண்ணா, என் மகளை உன் மகனுக்கு திருமணம் செய்து வைக்க ஒப்புக்கொள்கிறேன். என்ன ஆனாலும் சரி.
எனக்கு சத்தியம் செய்து கொடு.
சத்தியம் அண்ணா, எப்படியாவது என் மகளை தண்டோகனை திருமணம் செய்து கொள்ள வைத்துவிடு.
கவலை வேண்டாம், சத்தியம் செய்து விட்டாய் அல்லவா? இனி என் மகன் வருவான். அவன் செய்வதை பொறுத்து இருந்து பார்.
மனதுக்கு ஏனோ சஞ்சலமாக இருந்தாலும் மகளுக்கு நல்வாழ்வு தானே என தன்னை தானே சமாதானம் செய்து கொண்டார் கதம்பராணி. வழியும் தாரகையின் கண்ணீரை ஒரு கரம் துடைத்தது. என்னவாயிற்று தேவி? தெரியவில்லை ராஜனே, மனம் ஏனோ சஞ்சலமாக உள்ளது, ஏனென்று தெரியவில்லை. மெதுவாக அவளை கோவிலில் இருந்து வெளியே கூட்டி வந்தான். அவளை தன் தோள் மீது சாய்த்தான். கண்களை மூடிக்கொள், நீயும் நானும் மட்டுமே இவ்வுலகில் என நினைத்துக்கொள். சிறிது சிறிதாக அவள் முகத்தில் புன்னகை அரும்பியது. அவள் இதழ்களில் புன்னகையை பார்த்தவன் மெதுவாக அவள் இதழில் தன் இதழை ஒற்றி எடுத்தான். நாணம் கொண்டு தலை கவிழ்ந்து கொண்டாள் தாரகை. அவளின் நாணம் அவனை பித்தமாக்கியது. மெதுவாக அவள் இடையை வருடினான். சினுங்கினாள். ராஜனே, என்ன செய்கிறீர்கள்? கூச்சமாக உள்ளது.
இன்னும் ஒரு மாதம் உள்ளதே. என்னால் உன்னை அருகில் வைத்துக்கொண்டு பொறுமை காக்க முடியவில்லையே.
அவன் குரலில் தாபம் இருந்தது. அவளிடம் நிசப்தம். அவளின் அமைதி அவனை மேலே செல்ல தூண்டியது. மெதுவாக அவள் கழுத்தில் முகம் புதைத்தான். கழுத்தில் முத்தமிட்டான். மேலும் கீழிறங்கி அவளை மொத்தமாக தன்மேல் விழ வைத்தான். தேகம் இரண்டும் உரசியது. தடுக்க தோன்றாமல் அவளும் தடையில்லாமல் அவனும் தங்கள் உலகத்தில் இருந்தனர். மெல்ல அவன் கைகள் அவளின் அங்கங்களை தீண்டியது.
அப்பொழுது சரியாக அருகில் இருக்கும் மரக்கிளை ஒடிந்து விழுந்தது. இருவரும் பதறி அடித்து எழுந்தனர். எழுந்தவள் தன் ஆடையை சரி செய்து கொண்டு ஒடிந்த கிளையை தன் சக்தியால் மீண்டும் மரத்தோடு ஒட்ட செய்தாள். அவன் முகம் பார்க்காமல் நாணம் கொண்டு ஓடினாள் சிரித்து கொண்டே. அவள் ஓடியதும் அவன் உல்லாசமாக சிரித்தான். இந்த சிரிப்பு இருவர் முகத்திலும் திருமணத்தன்று இருக்குமா? வணக்கம் நண்பர்களே, இன்றைய அத்தியாயம் உங்களுக்கு எப்படி இருந்தது? இவர்களுடைய திருமணம் நடைபெறுமா? யாருக்கும் யாருக்கும் திருமணம் நடைபெறும்? சபதம் நிறைவேறுமா? இது எல்லாமே அடுத்தடுத்த அத்தியாயங்களை நாங்க காணலாம். இன்றைய அத்தியாயம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் rj யாதவி.